அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ்ல நம்ம பிரதானமாக பங்களாதேஷில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன, ஆர்கே சேனலில் சும்மா ஒரு வரி சொல்லியிருந்தேன். ஆக்சுவலாக ஆளுகின்ற அரசாங்கம் வந்து கோட்டாவுக்கு எதிராக தீர்மானத்தை நிறைவேற்றி பெரிய அளவுக்கு சட்டங்கள்லாம் கொண்டு வந்தாங்க. அதே சட்டம் தான் அங்கே அமுல்படுத்தியில் இருக்கும்போது அங்கே ஏன் மாணவர்கள் போராடுறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி அந்த இடத்துல எழுந்திருக்கிறது. அந்த கேள்விக்கான பதில் நம்ம பெரிய அளவுக்கு பார்க்க போகிறோம். ஸோ இந்தியாவில் ஏதாவது லெசனாக இருக்கா அப்படின்றதையும் நம்ம பார்த்துடலாம். சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளில் நேற்று நஸ்ரல்லா அவர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு மிரட்டல்லாம் விடுத்திருந்தார் இஸ்ரேலுக்கு எதிராக. பட் ஆனால் இஸ்ரேல் என்ன பண்ணியிருக்காங்க, மறுபடியும் லெபனானுக்குள்ளார மிகப்பெரிய ஒரு தலைவர் ஒருத்தரை படுகொலை செஞ்சுருக்காங்க ட்ரோன் மூலியமாக. அதாவது பிரச்சனையை மீண்டும் கிளப்பி விட்டுருக்கிறாங்க. நேற்று அவர் சொன்னதை விட நாங்கள் தயாராக இருக்கோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னும் ஐரோப்பாவில் உரசல்ல வன்றலியானவர்களை பெரும்பான்மையுடன் தலைவராக அடுத்த 5 வருஷத்துக்கு வந்து தேர்ந்தெடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் நடந்த நிகழ்வுகள் ஒரே சமயத்தில் 4 நாடுகளில் ஒரே மாதிரி தீப்பற்றி எரிந்திருக்கிறது. நிறைய இழப்புகளை சந்தித்திருக்கிறது. அனைத்தும் ஒருங்கிணைந்த ஒரு தகவலாக பார்த்துடலாம். வீடியோக்குள்ள பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். பங்களாதேஷில் மிகப்பெரிய ஒரு போராட்டம். ஆளுகின்ற அரசாங்கம் ஷேக் ஹசீனா அவர்கள் தான் பிரதமராக இருக்கிறாங்க. ஷேக் ஹசீனா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒட்டுமொத்தமாக நெட்டு எல்லாத்தையும் கட் பண்ண சொல்லிட்டாங்க. பங்களாதேஷில் யாருமே வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது அப்படின்ற ஒரு உத்தரவும் கொடுத்துட்டாங்க. ஒட்டுமொத்தமாக முடங்கிய நிலையில் இருக்கிறது பங்களாதேஷ். கடந்த ஒரு வார காலமாகவே இதை பற்றி அரசல் புரசலான செய்திகள் பெரிய அளவுக்கு வந்திருந்தது. மாணவர்களோட போராட்டம், குறிப்பாக டாக்கா யூனிவர்சிட்டியில் நடத்தப்பட்ட அந்த போராட்டம் தான் பெரிய அளவுக்கு வைரலாக இருந்தது. ஸோ இது என்ன பேஸுக்காக இந்த போராட்டம் அப்படின்னா, job quota system. Job quota சிஸ்டத்தை எதிர்த்து நாங்கள் போராடுறோம் அப்படின்னு சொல்றாங்க. பங்களாதேஷில் இப்போ 100% வேலைவாய்ப்பு அனௌன்ஸ் பண்றாங்கன்னா அரசாங்க வேலையில 44% வந்து கோட்டா சிஸ்டம் இப்படி போயிடுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சரி, அந்த கோட்டா சிஸ்டம், ரிசர்வேஷன் சிஸ்டம் இது எல்லாமே நம்மளுக்கு நிறைய தெரியும். நம்ம ஏற்கனவே இந்தியாவில் இருக்கிற ஒரு ப்ரொசீஜர் தான். அதை தாண்டி ஒரு சில விஷயங்கள் நான் உங்ககிட்ட பேசுகிறேன், அப்போ உங்களுக்கு கிளியராக புரியும் நினைக்கிறேன். இந்த ஒரு புகைப்படம் அபு சையத். இந்த அபு சையத் என்ன பண்றான், போராட்டக்காரர்களுக்கு எதிராக இந்த ஸ்டூடெண்ட் இப்படி நிற்கிறான். நின்றதுக்கப்புறம் என்ன தைரியமான ஆளாக இருந்தால் சுடுங்கன்ற மாதிரிலாம் சொல்றாங்க. கரெக்டாக போலீஸை வந்து அவனை ஷூட் பண்றாங்க. அவன் சம்பவ இடத்துல இறந்து போயிடுறாங்க. இதுவரை 7ன்றாங்க, ஒரு சிலர் வந்து 10 பேருன்றாங்க. பட் படுகாயமடைந்த மாணவர்களோட எண்ணிக்கை வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். எந்த ஒரு ஸ்கூல் காலேஜஸ் எதுவுமே இந்த மாசத்தோட எண்டு வரைக்குமே நடக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்னதான் அரசாங்கம் சொல்ல வராங்க அப்படின்னா, 1971 லிபரலேஷன் மூவ்மெண்ட் அப்படின்னு ஒரு ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸோட மூவ்மெண்ட் பங்களாதேஷ்ல பெரிய ஒரு பாகிஸ்தானுக்கு எதிரான தனது இராணுவ நடவடிக்கையால ஜெயிக்கிறாங்க. இந்த இராணுவ நடவடிக்கையால ஜெயிச்சதுனால சுதந்திரம் பெறாங்க. அதனால 72 என்ன பண்றாங்கன்னா, குறிப்பாக இந்த லிபரலேஷன் மூவ்மெண்ட்டும் அது இல்லாம ஒரு சில இராணுவ அமைப்புகள் யாரெல்லாம் பெரிய அளவுக்கு பங்களாதேஷோட வெற்றிக்கு பாடுபட்டார்களோ பாகிஸ்தானுக்கு எதிராக, அவர்களுக்கு இனி வரும் காலங்களில், அதாவது குறிப்பிட்ட வருடங்களில் அவர்களுக்கு அரசாங்க வேலைகளில் சலுகைகள் கொடுக்கப்படும். ஏன்னா நாட்டின் சுதந்திரத்திற்காக பாடுபட்டவர்கள் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு 30% சலுகைகள் அனௌன்ஸ் பண்றாங்க. இந்த சலுகைகள் மட்டும் இல்லாம அப்பயே 72 என்ன மாதிரியான ஸ்கீம் கொண்டு வராங்கன்னா, 10% வந்து உமன்ஸ் கோட்டா அப்படின்னா அப்பயே கொண்டு வந்தாங்கன்னா அடுத்து ஒரு 5-6 வருஷத்துக்கு அப்புறம் கொண்டு வராங்க. அடுத்த 1% வந்து இந்த ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் ஏழ்மை நிலைமையில் இருக்காங்களா அவங்களுக்கும், அப்புறம் மீதி எல்லாம் சேர்த்து மொத்தமாக 44% அந்த மாதிரி வந்து கொண்டு வராங்க. 2018 அங்க இருக்கக்கூடிய மாணவர் அமைப்பு வந்து மிகப்பெரிய அளவுக்கான ஒரு போராட்டத்தை கொண்டு வராங்க. அந்த ஒரு போராட்டம் வந்து அப்ப யார் இருந்ததுன்னா இதே ஷேக் ஹசீனா அவர்கள் தான் 2018 இருந்தாங்க. அதனால என்ன ஆச்சுன்னா ஒட்டுமொத்தமா கணக்கீடு எடுக்கிறாங்க. கணக்கீடு எடுக்கும்போது அங்க மாணவர் அமைப்பு என்ன சொன்னாங்கன்னா, 71 அந்த சுதந்திரத்திற்காக போராடியவர்கள் பாடுபட்டவர்களுக்கான ஒரு இடஒதுக்கீடு கொடுக்குறீங்கன்னா அவங்க பசங்க அனுபவிச்சிட்டாங்க, அவங்க பேரன் வரைக்குமே கிட்டத்தட்ட வந்துருச்சு. அதுக்கப்புறமா அடுத்த தலைமுறைக்கு நீங்க கொண்டு போனீங்க அப்படின்னா not good. ஒரு ரிசர்வேஷன் கோட்டான்றது என்ன அப்படின்னா, அந்த ஒரு சமூகம் வளரணும். பட் அந்த சமூகத்தை தாண்டி அப்படியே ஆண்டாண்டு காலமா நீங்க தொடர்ந்துட்டே இருந்தீங்க அப்படின்னா அது வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய மாணவர் அமைப்பு போராட்டத்தை 2018 முன்னெடுத்தாங்க. 2021 ஆளுகின்ற அரசாங்கம் வந்து இந்த 30% ரிசர்வேஷன் கோட்டாவை கேன்சல் பண்றாங்க. இதை நோட் பண்ணிக்கோங்க, ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஏன்னா இப்ப நடக்கிற போராட்டம் வந்து எதற்காகன்றது உங்களுக்கு புரிஞ்சிடும். ஸோ 2021 ஒட்டுமொத்த அரசாங்கம் அந்த 30% ரிசர்வேஷனை கேன்சல் பண்ணதுக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னா, அதை எதிர்த்து உயர்நீதிமன்றத்துல ஒரு வழக்கு ஒன்று தொடுக்கிறாங்க. இந்த வழக்கு 21, 22, இப்ப 23 ஜூலை 1ஆம் தேதி இந்த ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க. என்ன தீர்ப்பு கொடுக்குறாங்கன்னா, அந்த ரிசர்வேஷனை அரசாங்கம் வந்து தள்ளுபடி செய்தது தவறு, நீங்க எப்படி நீங்க கேன்சல் பண்ணலாம், அதற்கான அதிகாரங்கள் உங்களுக்கு இல்லைன்ற மாதிரி உடனடியாக அமல்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப ஜூலை 1ல இருந்து ஜூலை 16 வரைக்கும் மாணவர்கள் மத்தியில பெரிய அளவுக்கு பரவுது. உடனே உச்ச நீதிமன்றத்துல ஆளுகின்ற அரசாங்கம் ஒரு வழக்கு ஒன்று தொடுக்கிறாங்க. அந்த வழக்குல ஒரு அரசாங்கம் பெரும்பான்மையா ஒரு சட்டத்தை நிறைவேற்றும் போது அது எப்படி உங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னா நீங்க சொல்லலாம், அதனால இது தவறுன்றாங்க. உடனே உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லிட்டாங்க, சரி ஓகே, அடுத்த ஒரு 4 வாரத்திற்கு இந்த ஒரு கோட்டா சிஸ்டத்தை நிறுத்தி வைங்கன்றாங்க. ஆக்சுவலா அமுல்படுத்தவே இல்லை அரசாங்கம், அதை நீங்க நோட் பண்ணணும். ஏன்னா 2021 இது டிஸ்மேண்டில் பண்ணிட்டாங்க. அந்த 30% ரிசர்வேஷன் இல்லைன்னு சொல்லிட்டாங்க ஆளுகின்ற அரசாங்கம். 24 ஜனவரியில மீண்டும் ஷேக் ஹசீனா அவர்கள் பிரதமராக தேர்ந்தெடுக்கும் போது இவங்களே தான் அந்த சிஸ்டத்தையும் ஃபாலோ பண்றாங்க. சரி, இப்ப என்ன சந்தேகம்னா, உச்ச நீதிமன்றம் முழுமையா இந்த ரிசர்வேஷனை தடுத்து நிறுத்திட்டாங்க. இப்ப இந்த ரிசர்வேஷன் அமல்ல இருக்கான்னா இல்லை. ஏன் மாணவர்கள் அமைப்பு எதற்காக இந்த போராட்டம்? இது ரொம்ப முக்கியமான கேள்வி இல்லையா? மாணவர்கள் அமைப்பு கோட்டா இருக்கான்னா கிடையாது. எதுக்காக போராடுறாங்கன்னா, அந்த உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு ஒன்று கொடுத்தாங்கல்ல, கேன்சல் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு, அந்த ஒரு தீர்ப்பையே பிரதானமா வச்சிருக்காங்க. அதாவது மாணவர்கள் மத்தியில ஆளுகின்ற அரசாங்கம் வந்து சரியான முறையில எக்ஸ்பிளைன் பண்ணல அப்படின்னு சொல்றாங்க. சேம் இங்க மணிப்பூர்ல மைத்தேய் மக்களுக்கும் இங்க குக்கி இன மக்களுக்கும் இந்த இடஒதுக்கீடு பிரச்சனை இதே மாதிரி தான் உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு அப்புறம் தான் அந்த பிரச்சனை பெரிய அளவுக்கு வெடிச்சது. வெடிச்சு அதுக்கப்புறம் நிறுத்தி வச்சுட்டாங்க. சேம் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு பரவிடுச்சு, அவங்களால கண்ட்ரோல் கொண்டு வர முடியல. அதே இமேஜினேஷன் இந்த இடத்துல நம்ம கொண்டு வந்தோம்னா, இப்ப ஆக்சுவலா ரிசர்வேஷன் கோட்டா இல்லை, எதுவுமே இல்லை, அதை மாணவர் அமைப்புக்கும் புரியலன்றாங்க ஆளுகின்ற அரசாங்கம். அப்ப அங்க இன்னொரு பத்திரிகையாளர்கள்லாம் என்ன எழுதுறாங்கன்னா, இந்த இடத்துல வந்து ஆளுகின்ற அரசாங்கத்தோடைய பொறுப்பு என்ன, ஏன் மாணவர்கள் மத்தியில புரிய வைக்க முடியல அப்படின்னா, இதுல பிக்கஸ்ட் ட்விஸ்ட் ஒண்ணு இருக்குங்க. என்ன ட்விஸ்ட் அப்படின்னா, போராடுறது நிஜமாவே மாணவர்கள் அமைப்பா அப்படின்னா, நீங்க சமூக ஊடகங்கள்ல இன்னைக்கு பெரிய பார்த்துருப்பீங்க, நீங்க எங்க மாணவர்களுக்கு எதிராக கை கோருங்கள், ஒன்றிணையுங்கள் அப்படின்லாம் வந்து பயங்கரமா நீங்க ஹேஷ்டேக் எல்லாம் பார்த்துருப்பீங்க, பங்களாதேஷை பத்தி பார்த்துருப்பீங்க. இது எல்லாமே ஒரு சிலர் இங்க இருக்கக்கூடிய மாணவர் அமைப்பு கூட நிறைய பேர் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அது கோட்டாவுக்கு எதிரான சிஸ்டம் அது மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் போட்டிருந்தாங்க. ஆனா ஆளுகின்ற அரசாங்கம் என்ன சொல்றாங்கன்னா, நான் கோட்டாவே இல்லப்பா, அதை அமுல்படுத்தவே இல்லப்பா, 2021 நாங்க கேன்சல் பண்ணதாம்பான்னு சொல்ல வராங்க. சரி, என்னப்பா ட்விஸ்ட் அப்படின்னா, 2024 இந்த தேர்தல் ஒன்று நடந்துச்சு இல்லையா ஜனவரியில. அந்த தேர்தலில் பிரதானமா எதிர்கட்சிகள்லாம் வந்து புறக்கணிக்கிறாங்க. ஏன் அப்படின்னா, இந்த தேர்தல் ஜனநாயக முறைப்படி நடக்காது, ஷேக் ஹசீனா அவர்கள் வந்து ஒரு சர்வதிகாரி, சர்வாதிகாரி முறைப்படி தான் அந்த தேர்தல் நடக்கிறதுன்னு சொல்லிட்டு புறக்கணிக்கிறாங்க. இவங்க எல்லாம் புறக்கணிச்சதுனால ஓட் பர்சன்டேஜ் எவ்வளவு விழுந்ததுன்னா 40% தான்.
வெறும் 40% தான் ஓட்டு போட்டாங்க. அதனால எவ்வளவு பேர் 300 சீட்டுக்கு எவ்வளவு பேர் ஜெயிச்சாங்கன்னா 223 பேர் ஜெயிச்சாங்க. 51 பேர் சுயேட்சை கேண்டிடேட் ஜெயிச்சிருக்காங்க. அதாவது எதிர்கட்சிகள்லாம் நம்ம கட்சியில என்ன போட்டி இல்லப்பான்னு சொல்லிட்டு சுயேட்சையா போட்டிட்டாங்க. இப்ப இந்த மாணவர் அமைப்பு இது எல்லாமே என்னன்னா அந்த வெறுப்பின் வெளிப்பாடுன்றாங்க. ஏற்கனவே 5 வருஷம் இருந்துட்டாங்க, விலையேற்றம் இது எல்லாத்தையும் தாண்டி இந்த நிஜமாவே ரிசர்வேஷன் கோட்டாவுக்காக தானா அப்படின்னா இது கிடையாது. எதிர்கட்சிகள் குறிப்பாக நீங்க சர்வதிகாரி அப்படின்ற ஒரு வார்த்தையை, சர்வதிகாரி அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தி அந்த போராட்டங்கள் பிரதானமா வெடிக்கிறது. அப்படின்னும் போது எதிர்கட்சிகள் இதை வந்து வேறு விதமா வந்து திசை திருப்பி போராடுவது பாதி மாணவர்கள் அல்ல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட சிவில் வார். இந்த சிவில் வார் நிஜமாவே கோட்டாவுக்காகவானா இல்லை, ஷேக் ஹசீனா அவர்கள் பதவி விலக வேண்டும் என்பதற்காக. ஆனா நீங்கள் பத்திரிகைகள் பார்ப்பது எல்லாமே வந்து ஒன்லி கோட்டா ரிசர்வேஷனுக்காக தான் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது இப்ப இருக்கக்கூடிய பங்களாதேஷ் நிலைமை வந்து அது தவறு. ஏன்னா அந்த கோட்டா சிஸ்டம் இல்லை, வெறும் இப்போதைக்கு 14% தான் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் அங்க இருக்கக்கூடிய நிலைமை. இப்போ பங்களாதேஷோட போராட்டம் ஓரளவுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். இல்லை இதுல ஏதாவது உங்களுக்கு மாற்று கருத்து இருந்தால் கருத்துக்கள் வந்து வரவேற்கப்படுகிறது. இப்போ நம்ம அமெரிக்கா கிட்ட போயிடலாம். காரணம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு ஜோ பைடன் அவர்களுக்கு வந்து உடம்பு சரியில்லை, ரொம்ப ரொம்ப உடம்பு சரியில்லை. என்ன வந்துச்சுன்னா ஒரு கோவிட் வந்துருச்சு. நார்மலாகவே அவர் மெதுவாக தான் நடக்குவார், இல்லை கோவிட் வேற வந்ததுனால இன்னும் ரோபோவாக மாறிட்டாரு. ஒரு பக்கம் அப்படியே ஃப்ளைட்லேருந்து இறங்குறதும், இன்னொரு பக்கம் அப்படியே ஃப்ளைட்டுக்கு போகிற வீடியோ பதிவு உங்ககிட்ட காட்டுறேன். காரணம் அந்த வேதனையான மூமெண்ட்ல அவர் போயிட்டு இருக்கிறாரு. நம்மளுக்கு போய் இப்படி கோவிட் வந்துருச்சு, தடுப்பூசி எல்லாம் போட்டிருந்தோமே நம்ம, அப்படி இருந்து நம்மளுக்கு வந்திருக்கிறதே அப்படின்ற ஒரு வேதனை. அது இல்லாமல் இன்னொரு பாயிண்ட் ஆஃப் வியூல என்ன சொல்றாங்கன்னா, ஏற்கனவே இவருக்கு எதிர்ப்புகள் கிளம்பி இருக்கிற அந்த சமயத்துல கரெக்டா இவர் வேற இப்ப கேம்பிங்ல வேற கலந்துக்க முடியாது, இதனால வேற ஏதாவது சட்ட சிக்கல் வந்து விடுமா அப்படின்னு கூட நினைக்கிறாங்க. சரி, இன்னைக்கு ஜோ பைடன் அவர்கள் வந்து I am sick, நான் உடம்பு சரியில்லை. ஆனா இன்னொரு எக்ஸ்லத்தை பாருங்க, ஆனா எலன் மஸ்க் போன்ற ரீச் படிஸ் பணக்காரங்கெல்லாம் இந்த எலெக்ஷனவே விலைக்கு வாங்கணும்னு நினைக்கிறாங்க. ட்ரம்ப்பை நீங்க தோக்கடிக்கணும்னா டொனேட் பண்ணுங்க, நான் இப்பதான் வந்து பைடனுக்கு டொனேட் பண்ற மாதிரி, அதாவது எலன் மஸ்க் அவர்கள் அவர் பக்கம் இருக்கிறாரு, அதனால அவங்களை எல்லாம் டிஃபீட் பண்ணணுன்ற மாதிரி ஒரு பெரிய படத்தை வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. நம்ம தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கோம், எலன் மஸ்க் அவர்கள் முழுமையாக டெமோக்ராட்டிக் வந்து பெரிய அளவு ஹெல்ப் பண்றாருன்னு மாதிரி சொல்லியிருந்தாங்கல்ல. சரி, அந்த சம்பவம் அப்படியே இருக்கட்டும். இன்னொரு சம்பவம் என்னன்னா, ட்ரம்ப் அவர்கள் வந்து இன்று மக்கள் மத்தியில உரையாற்றும் போது எல்லாமே காதுக்கு இந்த பக்கம் பேண்டேஜ் போட்டுட்டு உட்காந்துக்கிறாங்க. அதுக்கான வீடியோ பதிவுகளும் பாருங்க. முடியல, சப்போர்ட்டர்ஸ் வந்து இந்த அளவுக்கு அதே மாதிரி சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு அவரே எதிர்பார்த்திருக்க மாட்டாரு. இது ஒரு வியாதி போல, ஏன்னா ஏற்கனவே பாருங்க அவரோட டிஷர்ட் வந்து அந்த அளவுக்கு வேகமா பரவ வச்சுப்பேன். இப்ப என்னன்னா பாக்குறவங்க எல்லாம் இது மாதிரி பேண்டேஜை போட்டுட்டே சுத்துறாங்களாம். கேட்டா ட்ரம்ப் அவரோட ஸ்டைல் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது அவருக்கு ஆறுதல் சொல்ற மாதிரி இருக்கு, அது இல்லாம அதை வந்து வெளிப்படுத்துற மாதிரியே இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து அது இன்னொரு முழக்கம் தான் ரொம்ப முக்கியம். அவர் சொல்றதுக்கு அப்புறம் வந்து ஃபைட் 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 அப்படின்னு வந்தார்ல, அது மாதிரி இவங்க எல்லாமே யூஎஸ்ஏ ஃபைட் யூஎஸ்ஏ ஃபைட் அப்படின்ற மாதிரி வந்து பெருசா அந்த இடத்துல ஒரு க்ரௌடும் ஒரு சத்தம் இருந்தது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஒரு தம்பி ஒருத்தர் 20 வயசு தம்பி தான் தாமஸ் குரூக் அவர்கள் வந்து சுட்டு கொன்னார் இல்லையா, அவரோட தேடுதல், அதாவது கூகுள் சர்ச் எல்லாம் போயிட்டு என்ன பெருசா தேடிட்டு இருந்தாங்கன்னா, டொனால்ட் ட்ரம்ப்பை விட இந்த பிரிட்டிஷ் ராயல் ஃபேமிலியை பத்தி தான் வந்து பெரிய அளவுக்கு தேடினாராம். ஒருவேளை அங்கே ஏதாவது அவங்க அமெரிக்காவுக்குள்ள வரும்போது சம்பவம் பண்ணுவதற்காக இருக்குமா அப்படின்னு அடுத்து ஒரு பொருளையை வந்து கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க இன்னொரு பக்கம். சரி சரி, இது அங்க இருக்கக்கூடிய தகவல். அப்படியே நம்ம இஸ்ரேல் கிட்ட வந்துடலாம். இஸ்ரேல் கிட்ட என்னன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன தகவல் தான், கிட்டத்தட்ட இன்று உறுதியா தீர்க்கமா சொல்லியிருக்காங்க. அமெரிக்கா இந்த வரைபடத்தோட சேர்த்து எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். அமெரிக்கானுடைய டெம்பரரி பாலம் இருக்கு இல்லையா, அந்த டெம்பரரி பாலத்தை முழுமையா, அதாவது நாங்க ஒரு 320 மில்லியன் அமெரிக்க டாலர் பக்கம் நாங்க செலவு பண்ணியிருந்தோம், அதை முழுமையா எடுத்துக்கிறோம்னு சொல்லிட்டாங்க. இதனால மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகள் பெரிய அளவுக்கு பாதிப்பு ஏற்படும்னு சொல்றாங்க. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, ஒண்ணுன்னு போட்டிருக்குல்ல, ஒண்ணு வந்து எங்கிருந்தோ வரக்கூடிய மக்களுக்கு உதவி செய்கிற உணவுப் பொருள் மீதி எல்லாமே எய்டு வந்து பேசிக் நீடட்லாம் அதுல வருது. ரெண்டாவது என்னன்னா, அது முழுக்க முழுக்க சைப்ரஸ்ல ஃபுல்லா தரவா செக் பண்ணிட்டு அங்க இருக்கிற போர்ட்ல இருந்து துறைமுகத்துல இருந்து நேரா அங்க 3ன்னு இருக்கு பாத்தியா, 3ன்னா டெம்பரரி பாலத்துக்கு வந்து அடையுது. அதாவது காசாவில் இருக்கக்கூடிய டெம்பரரி பாலத்துக்கு வந்து அடையுது. அதுக்கப்புறம் 4 என்ன ஆகுதுன்னா அங்கிருந்து மேல அந்த காசா பேர் இருக்கு, அதுக்கப்புறம் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் பெரிய அளவுக்கு ஒரு சைனா இருந்தது. பட் இதுக்கப்புறம் வந்து வாய்ப்புகள் இல்லை, எங்களால் முடியல, அங்கே காற்றின் தரம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குன்னாங்க. இது ஏற்கனவே நம்ம ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தோம். பட் இன்று தான் அதிகாரப்பூர்வமாக வெளியேற அப்படின்ற தகவலை அமெரிக்க தரப்புல சொல்லியிருந்தாங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இன்று இஸ்ரேல் நடத்திய மிகப்பெரிய ஒரு தாக்குதல்ல மறுபடியும் வந்து ஒரு 54 பேர் பக்கம் இறந்து போயிருக்காங்க. பெரிய ஒரு தாக்குதல், கேப்பே கொடுக்கல, ஒரு வார காலமாக தொடர்ந்து தாக்கல் நடத்திட்டு இருக்காங்க. இன்னைக்கு சவுதி அரேபியா வந்து தனிப்பட்ட முறையில ரெக்வஸ்ட் வச்சிருக்காங்க இஸ்ரேல் கிட்ட, கொஞ்சம் பொறுமையா இருங்க, இந்த அளவுக்கான தாக்குதல் வந்து அதுவும் மக்களுக்கு எதிரான தாக்குதல், மக்கள் மீது நடத்தப்படுகிற தாக்குதலை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிகழ்வுன்ற அளவுக்குலாம் சொல்லி ஒரு கடுமையான கண்டனத்தையும் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. நம்ம சொல்லிட்டு இருக்கிற தொடர்ந்து ஒரு வார காலமாக இஸ்ரேல் வந்து பெரிய தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறது அப்படின்னு சொன்னோம். நம்ம கொஞ்சம் கூட அவங்க குறையவே இல்லை, இஸ்ரேல் தரப்புல கொஞ்சம் கூட குறையல. இதற்கு முன்பு எந்த அளவுக்கு நடத்தினாங்களோ அதே அளவுக்கான தாக்குதல். சரி, இப்ப மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, நசரல்லா அவர்கள் வந்து நேற்று மிகப்பெரிய ஒரு மிரட்டல் விடுத்திருந்தாரு இஸ்ரேலுக்கு. இனி எங்களோட ஆட்டத்தை பார்க்க போறீங்க, அந்த ஆட்டம் வேற லெவல்ல இருக்க போகிறது, நீங்க நிச்சயம் வந்து இதற்கான பலன்களை எதிர்பார்ப்பீங்க அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேசினாங்க. அதுக்கும் நம்ம பேசியிருந்தோம்ல. ஆனா அவர் பேசி முடிச்சு ஒரு 2 மணி நேரம் கூட இல்லைங்க. இவர் நீங்க இப்ப புகைப்படத்துல பாக்குறீங்கல்ல, இவரோட பேர் வந்து கமாண்டர் முகமது அகமது ஜபரா. இந்த முகமது அஹ்மத் ஜபரா அவர்கள் வந்து இஸ்ரேல் பார்டர்ல இருந்து 40 கிலோமீட்டருக்கு உள்ள வெஸ்டர்ன் பெக்கா டிஸ்ட்ரிக்ட்ல கரெக்டா கார்ல இப்படி போகும்போது கரெக்டா துல்லிய தாக்கல் நடத்தியிருக்காங்க, படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. சம்பவ இடத்துல கிட்டத்தட்ட எரிஞ்சிட்டார் அவரு. இது வந்து இஸ்ரேல் டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் வந்து உறுதிப்படுத்திட்டாங்க, அவங்க தரப்புலையும் உறுதிப்படுத்திட்டாங்க, எல்லாமே உறுதிப்படுத்திட்டாங்க. அப்ப இஸ்ரேல் என்ன சொல்ல வராங்க, அதாவது ஹெஸ்புல்லாவுடைய தலைவர் நசரல்லா அவருடைய மிரட்டலுக்கு இஸ்ரேல் பயந்திருக்கிறதா என்றால் நாங்க எல்லாம் தயாராக தான் இருக்கோம்பா மாதிரி தான் இந்த தாக்குதலை வந்து சொல்ல வருகிறது. அது இல்லாம இஸ்ரேலினுடைய டிஃபென்ஸ் ஆர்மி வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, குறிப்பாக யோவ் கேலண்ட் அவர்கள் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்க பொறுத்த வரைக்கும் லெபனானுக்கு எதிரான அஃபென்சிவ் வந்து நாங்கள் எப்பயோ தயாராயிட்டோம், ரெடி டு லான்ச். நாங்கள் வந்து இல்லை பேச்சுவார்த்தை அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, அவங்க தயாரா நாங்களும் தயாரா, அவ்வளவுதான். அது எப்படினாலும் சரி எந்த சூழ்நிலை சரி நாங்கள் தயாரா இருக்கோம்னு இருக்காங்க. அப்ப இந்த தாக்குதல் நடத்திட்டு என்ன சொல்றாங்கன்னா, அவர் நேற்று சொன்ன அந்த அறிவிப்புக்கு மிரட்டலுக்கு இந்த வாங்கிக்கோ பரிசுன்ற மாதிரி தான் இவங்க தரப்புலையும் வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இனி நடக்க போற யுத்தங்களை நம்ம அடுத்து வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். இன்னும் ஒரு சில வீடியோ பதிவுகள் பெரிய அளவுக்கு வைரலாக இருந்தது. ஒரு ஃபேமிலி காசாவுக்குள்ளார ஒரு கழுத வண்டி மேலே போய் உட்காந்துட்டு போறாங்க. கரெக்டா அந்த வண்டி மீது ஒரு தாக்கம் நடத்திருக்காங்க. அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் இறந்து போனதா சொல்றாங்க. ஆனா அதுல ஃபேமிலி மெம்பர்ஸா இல்ல இவங்க தரப்புல இஸ்ரேல் டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் வந்து இல்ல அவங்க வந்து ஹமாஸ் மெம்பர்ஸ் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காங்க. பட் ஹமாஸ் மெம்பர்ஸ் கழுத வண்டிக்கு மேல போவாங்களா அப்படின்றது ஒரு இன்னொரு கேள்விக்குறியா வச்சுக்கலாம். பட் அவங்க கிட்ட ஒரு ஃபேமிலி மெம்பர்ஸ்ல ஒருத்தர்கிட்ட ஆயுதங்கள் இருந்ததா வந்து இவங்க தரப்புல வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இஸ்ரேலினுடைய செனட் என்ன பண்ணியிருக்காங்க, பாலஸ்தீன ஸ்டேட்டுக்கு ரெசல்யூஷன் கொடுத்தாங்க. நிறைய நாடுகளா ரெசல்யூஷன் கொடுக்குறாங்களா, தனி பாலஸ்தீனத்துக்கான ஒரு நாட்டுக்கான அங்கீகாரத்தை எதிர்த்து இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க செனட்ல ரெசல்யூஷன் பாஸ் பண்ணியிருக்காங்க. பாலஸ்தீன ஸ்டேட் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணக்கூடாது, எஸ்டாப்ளிஷ் பண்றதை வந்து நாங்கள் கடுமையா எதிர்க்கிறோம், அதை வந்து இருக்கிறதோட சரி இன்னும் குறைக்கணுன்ற மாதிரி தான் வந்து சொல்லியிருக்காங்க இஸ்ரேல் தரப்புல. அடுத்து என்னன்னா நம்ம டைரக்டா ஐரோப்பா கிட்ட போயிடலாம். ஐரோப்பாவில் என்ன பெரிய சம்பவம்னா, யூகேல புதிய பிரதமர் கிறிஸ் ஸ்டார்மர் அவர்கள் தேர்ந்தெடுத்தார்ல. அதுக்கப்புறம் என்ன பண்றாருன்னா ஒரு 47 நாடுகளுக்கு வந்து ஸ்டேட்டுக்கு வந்து ஒரு அழைப்பு கொடுத்தாரு, கொஞ்சம் வாங்க, அகதிகளுக்கு எதிரான ஒரு தீர்மானம், மற்ற விஷயம் உக்ரைனுக்கான உதவிகள், இதில் ஜெலன்ஸ்கி கலந்துக்கிறாரு சிறப்பு அழைப்பாளராக. வந்து இறங்கின உடனே வழக்கம் போல ஜுலாஜினி அவர்கள், யார் இந்த ஜுலாஜினி அப்படின்னா அவர் தான் ஏற்கனவே உக்ரைனுடைய முன்னாள் இராணுவ தலைமை தளபதியாக இருந்தவர். இங்கு வெளியுறவுத்துறை தலைமை பொறுப்பில் இருக்கிறாரு. அதாவது வெளியுறவுத்துறை, அது என்னங்க வெளியுறவுத்துறை கொள்கைக்கு வந்து மாத்திட்டாருங்க. அமைச்சராக வந்து இங்கே யூகேல போட்டிருந்தாங்க. ஸோ இங்கே வந்து கை கொடுத்து முறைப்படி வரவேற்றிருந்தார். ஆக்சுவலாக இதை முடிச்சுட்டு நேராக ஐரோப்பாவுக்கு போறாரு. எதற்காக ஐரோப்பாவுக்கு போறாருன்னா, என்று பெரிய ஒரு ஓட்டெடுப்பு நடத்தப்படுகிறது. இந்த ஓட்டெடுப்புல மீண்டும் யூரோப் யூனியனுடைய கமிஷனராக, நான் முந்தா நேற்று இந்த நியூஸ் உங்ககிட்ட சொல்லிட்டேன், இன்று ஓட்டெடுப்பு நடத்தப்பட்டது. ஓட்டெடுப்புல 401 பேர் வந்து ஆம் என்றும் 284 பேர் எகைன்ஸ்டா இவங்க வேணான்னு சொல்லியிருக்காங்க. 18 பேர் வந்து I am suffering from fever unable to attend the கிளாஸ்ன்னு போட்டாங்க. அதனால் அவங்க 18 பேர் வந்து லீவை போட்டாங்க, 15 பேர் லீவை போட்டுட்டாங்க. சரி, இல்ல பெரும்பான்மையா வந்ததுனால உரசல்லா வாண்டர்லியான் அவர்கள் வந்து ஜெயிச்சிட்டாங்க. ஜெயிச்சதுக்கு அப்புறம் அவங்க இரண்டு விஷயங்களை தனது பிரதான கொள்கையா வச்சிருந்தாங்க. முதல் விஷயம் என்னன்னா, இனி நம்ம ஐரோப்பாவுக்குன்னு ஜெனரல் ஆர்மியை உருவாக்கணும். ஐ மீன் ஐரோப்பாவுடைய டிஃபென்ஸ் ஆர்மியை உருவாக்கணும். இந்த மாதிரி ஆர்மியை நம்ம உருவாக்கி இருந்தோம்னா நம்ம நேட்டோவை எதிர்பார்த்து அவங்க சொல்ற பேச்செல்லாம் நம்ம கேட்கணும்னு அவசியம் கிடையாது. அதனால இது வந்து பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்களோட ஐடியா. ஏன்னா ஒட்டுமொத்த ஐரோப்பாவும் நேட்டோவும் நம்பி மட்டும்தான் இருக்கிறாங்க. இது ரொம்ப ரொம்ப தவறான ஒரு முன்னுதாரணம் ஆயிரும். நாளைக்கு நாளைக்கு அமெரிக்காவின் அடிமைகளாக மாறி விடுவோம் என்று பல எதிர்ப்புகள் சொல்லியிருந்தாரு. அதனால நான் அடுத்தபடியா மீண்டும் கமிஷனரா வந்தேன் அப்படின்னா ஐரோப்பாவுக்குன்னு தனி ஒரு ராணுவத்தை உருவாக்க போறேன்றாங்க. பட் இது அமெரிக்கா ஒத்துக்கிறாங்களா அப்படின்னு தெரியல. பட் நிச்சயம் இதை செயல்படுத்தணும்னு இருக்காங்க. எங்களுக்கான வான் பரப்புகளும் சரி, சைபர் செக்யூரிட்டியும் சரி, அனைத்தும் நாங்க ஸ்ட்ராங் பண்ண போறோன்ற ஒரு அறிவிப்பு. அது இல்லாம இன்னொன்னு என்னன்னா, மால்டோவா, உக்ரைன், அப்புறம் வந்து வெஸ்ட் பால்கன், இந்த மூன்று நாடுகளையும் நம்ம வந்து இந்த என்னுடைய 5 பீரியட்ல ஃபியூச்சர்ல கண்டிப்பா ஐரோப்பாவில் நாங்க சேர்த்த போறோம்னு சொல்லிட்டு ஜெலன்ஸ்கி அவர்களை ஒரு ஃபார்மாலிட்டிக்காக பேச வைக்கிறாங்க. மனுஷன் பேசின ஒரு பாருங்க என்ன பேசியிருக்கிறான்னு. ஐரோப்பாவை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயத்தை வந்து ரிசால்வ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஆனா சில நபர்கள் அப்படின்றது யார் சொல்றாருன்னா விக்டர் ஓர்பன் சொல்றாரு, டைரக்டா சொல்லாம. ஆனா சம்ஒன் சில பேர் என்ன பண்றாங்கன்னா நிறைய ட்ரிப் எல்லாம் போறாங்க, நிறைய தலைநகர்லாம் போய் பாக்குறாங்க, நிறைய எல்லாம் பேசுறாங்க. ஆனா ப்ராமிஸுமே கொடுக்குறாங்க. பர்சனல் இன்ட்ரெஸ்ட், காமன் இன்ட்ரெஸ்ட், எங்களோட இன்ட்ரெஸ்ட்டை பத்தி தெரிஞ்சுக்காம, எங்களோட கொள்கையை பத்தி தெரிஞ்சுக்காம அவரே போய் பேசுறாரு. எக்ஸ்பென்ஸ் ஆஃப் உக்ரைனா இருக்கட்டும், இல்ல அதர் கண்ட்ரியோட இன்ட்ரெஸ்டா இருக்கட்டும், இது எல்லாமே அந்தந்த நாடுகளோட விருப்பத்தை பொறுத்து. ஆனா ஐரோப்பாவும் நேட்டோவும் இருக்கிற வரைக்கும், எங்களோட நினைக்கிற வரைக்கும் வேற எந்த நாடும் வித்தவுட் this person, எந்த பர்சன், வித்தவுட் that person, அதாவது நேரடியாக ஓர்பன்னு சொல்லாம அந்த பர்சன் இல்லாம இதை சால்வ் பண்ண முடியும் எங்களாலன்ற மாதிரி வந்து நேரடியா குத்தி காட்ட ஆரம்பிச்சிட்டார். அதாவது இங்க ஆளுங்கட்சியும் எதிர்கட்சிகளும் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இப்ப ஆகி போச்சு. இப்ப ஹங்கேரியும் உக்ரைனோட நிலைமையும். சில நபர்கள் நாடு விட்டு நாடு சென்று பேச்சுவார்த்தை நடத்துகிறார்கள், அதை ஒருபொழுதும் நாங்கள் அனுமதிக்க மாட்டேன், அவர்களால் என்ன முடியும் இங்கு அப்படின்ற அளவுக்குலாம் வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த இடத்துல ஹங்கேரி இப்ப ரொம்ப எதிரியா பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க உக்ரைன். நேற்று தான் அவங்களுக்கு வரக்கூடிய ட்ரூசா பைப்லைன், இந்த பைப்லைன் இந்த வரைபடத்தில் பாக்குறீங்க இல்லையா, இது ஒரே ஒரு வழிதான் இருக்கு அவங்களுக்கு. ஆக்சுவலாக அந்த பைப்லைன்ல ஒன்று பெலாரஸ் வழியா வருது, பெலாரஸ்ல இருந்து உக்ரைன், உக்ரைன்ல இருந்து ஹங்கேரி, ஹங்கேரியிலிருந்து ரோமானியாவுக்கு போகுது. இந்த பைப் லைன் தான் மெயினா லூகாயில் நிறுவனம் அனுப்பிட்டு இருக்காங்க. இதை தான் வந்து கட் பண்ணிட்டாங்க. இது மிகப்பெரிய ஏற்கனவே புகைச்சலை கிளப்பி இருக்கிறது. இது வந்து டைரக்டா இரண்டாவது மிரட்டல் என்று சொல்லப்படுகிறது. என்னதான் இருந்தாலும் அந்த மனசு தான் சார் கடவுள்ன்றாங்க. உக்ரைன் வந்து தங்கிட்ட இருக்கக்கூடிய 1000 டன்னு கோதுமைகள் மீதி எல்லாமே வந்து பாலஸ்தீனத்துக்கு அனுப்பி வைக்கிறாங்க. மக்கள் சாப்பிட்டோம், அவங்க வந்து இந்த மாதிரி கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக அனுப்பியிருக்கிறாங்க. இந்த கஷ்டத்துலையும் நாங்கள் வந்து உதவி செய்யறோம் பற்றி அந்த மனசு தான் கடவுள் அப்படின்னு சொல்ல வராங்க. பிரான்சுமே வந்து தனது அடுத்த கட்ட இராணுவ உதவிகளை வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. 128 VAB armed personnel carrier, 18 Caesar self propelled artillery systems, அப்போ 24 light tankers, anti tank missiles, truck, radar, இதெல்லாம் உடனடியாக அனுப்பப்படும்ன்ற அளவுக்குலாம் வந்து சொல்லியிருக்காங்க. உக்ரைன் ஒரு சம்பவத்தை செஞ்சிருக்காங்க. குறிப்பாக கிரிமியா பகுதியில் கருங்கடல் பகுதி பக்கத்துல ரஷ்யாவுடைய கோஸ்ட் கார்டை தாக்குதல் நடத்தி அழித்து விட்டோம்னு சொல்லிட்டு அந்த வீடியோ பதிவுமே வந்து வெளியிட்டிருக்காங்க. ஃபைனலாக அந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் ஜப்பான் கிட்டத்தட்ட 28 மில்லியன் அமெரிக்கன் டாலர் G7 நாடுகள்ல இருந்து தனிப்பட்ட முறையில கொடுக்குறாங்க. அதாவது அவங்களுடைய ஹென் மதிப்புல பாத்தீங்க அப்படின்னா 500 பில்லியன் அளவுக்கு சொல்றாங்க ஜப்பானுடைய ஹென் மதிப்புல. இது எங்கிருந்து வந்த பணம் அப்படின்னா முடக்கப்பட்ட ரஷ்யானுடைய சொத்துக்களை லோனா கொடுக்குறோம். லோனா கொடுத்து இதை வந்து ஆயுதங்கள் வாங்குவதற்கோ வெடிமருந்துகளுக்கோ அல்ல, அதாவது ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பண்றதற்கு மட்டும்தான், மறுகுடியமர்த்தலுக்கோ இல்லை அங்க இருக்கக்கூடிய கட்டிடங்களை கட்டுறதுக்கு மட்டும்தான் நீங்க யூஸ் பண்ணணுன்ற ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. டென்மார்க்கும் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, யூரோப்பியன் யூனியன் கவுன்சில் பொறுத்த வரைக்கும் ஹங்கேரி நடத்தப்படுகிற அந்த பிரசிடென்சி தலைமையில நாங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறோம்னு சொல்லிட்டு இதுவரை 7 நாடுகள் ஹங்கேரியனுடைய தலைமையை ஏத்துக்காம தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. பெரிய விஷயங்கள் நடக்க போகிறது. ஸோ நான் உங்களுக்கு இன்ட்ரோடக்ஷன்ல ஒரு சீன் சொல்லியிருந்தேன். கிட்டத்தட்ட 4 நாடுகள்ல ஒரே மாதிரியான தீ விபத்து. ஒன்னு சீனாவில் பார்த்தீங்கன்னா 16 பேர் பக்கம் இறந்து போயிட்டாங்க, அதுக்கான வீடியோ பதிவு. இன்னொன்று தைவான்ல பார்த்தீங்கன்னா பிசின் தயாரிக்கிற கம்பெனில ஏற்பட்ட ஒரு தீ விபத்து. பட் இதுல இழப்புகள் இல்லைன்னாலும் பெரிய அளவுக்கான காட்டு தீ போல பயங்கர கரும்புகையோட பற்றி எரிந்து கொண்டிருக்கின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா பிரான்ஸ்ல நைஸ் அப்படின்ற ஒரு பகுதியில பெரிய அளவுக்கான ஒரு வீடு அதிகாலையில 2:30 மணிக்கு வந்து பற்றி எரிந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுல வந்து 7 பேர் வந்து இறந்து போனதா வந்து சொல்றாங்க. அப்படியே இந்த பக்கம் வந்தா ரஷ்யாவில் 420 ஸ்கொயர் கிலோமீட்டர் ஆயுதம் உற்பத்தி பண்ணுகிற தொழிற்சாலையில பெரிய காட்டு விபத்து பெரிய அளவுக்கு பற்றி எரிந்து கொண்டிருக்கிற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது இன்றைய நடந்த சம்பவங்களும் உலக அரசியலும். ஸோ இன்றைக்கு ஒரு அளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. RAVIKUMAR SOMU channel. நன்றி, வணக்கம்.